போடுவாங்க. வசீகரம், வியாபார வசியம். ஏன்னா அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. எல்லா வியாபாரத்துலையும் வெள்ளருக்கு விநாயகர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் தாயத்தும் போட்டிருப்பாங்க. ஒரு பார்த்திங்கன்னா ஒரு கயிறு கட்டி ஒரு தாயத்து தொங்கும் ஒரு எந்திரத்துக்கு முன்னாடி. அது உள்ளார வேறு எதுவும் கிடையாது. அதிகமாக பார்த்திங்கன்னா வெள்ளருக்கோடைய பூ, வெள்ளருக்கோடைய காம்பு, வெள்ளருக்கோடைய நார், அதில் பச்சை கற்பூரம் வச்சு அழகாக செட் பண்ணியிருப்பாங்க. வியாபார நிறுவனங்களில் நீங்கள் அழகாக இதை மட்டும் செஞ்சு வச்சாலே போதும். வெள்ளருக்குக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. போங்க, வெள்ளி தாயத்தை ஒன்று வாங்கிக்கோங்க. இது வெள்ளினா ரொம்ப ரொம்ப நல்லது, காப்பர் வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தாயத்தாக போட்டிங்க அப்படின்னா வெள்ளி, ஏன்னா வெள்ளருக்குக்கு வெள்ளி அள்ளி கொடுக்கும். அப்போ வெள்ளி தாயத்தை பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் போட போகிறதில்ல, அதை சின்னதாக நம்ம அதுக்கு அடுத்தது சொல்கிறேன். நல்லா பெருசாக வாங்கிக்கோங்க. பெருசாக தான் நம்ம நிறைய விஷயங்கள் வைக்க முடியும். அதாவது சமூலமும் வைக்க முடியும். அதாவது பூ, பட்டை, வேர், அதுக்கப்புறம் அதோட நார் நல்லா பிரிச்சிங்கன்னா கிடைக்கும். நார் உங்களால் எடுக்க முடியலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் வெள்ளருக்கு நாருன்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. அழகாக பின்னியே இருக்கும். அதை காப்பாகவும் கட்டிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தாயத்தை.